அழித்து விட்ட காரணத்தினால் அவர் என்னவெல்லாம் அந்த ஹீலா மாலா பண்ணினார் என்ற மெசேஜ் உலகத்துக்கு தெரியாம போச்சு. இவங்களுடைய கோபத்திற்கு காரணம் தான் முர்த்தத்தாகி விட்டு என்ன செய்யணுமா, கொஞ்ச நாளைக்கு இத்தாவளம் முடிஞ்ச பிறகு நான் திரும்ப Islam த்துக்கு வர்றேன்னு வந்துடணுமா. இப்ப என்ன ஆயிடுச்சு, Islam த்துல வந்த மாதிரி போச்சு, புருஷன் இருந்து விடுதலை பண்ண மாதிரி போச்சுன்னு அவர் அழகான இது தந்திரம், இதை தப்பிக்க எப்படி செய்யுங்க. அவர்கிட்ட படிச்ச மாணவர் கூட அப்படிதான் தந்திரம் பண்ணாரு. என்ன பண்ணாரு, ஒரு அவங்க சட்டப்படி என்ன செய்யணும், ஒரு வருஷம் ஆனா தான் ஜக்காத்து கடமை ஆகுங்க. இன்னைக்கு என்கிட்ட ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது, ஏன்னா ஜனவரி மாசம் எனக்கு அந்த ரூபா வருது, அடுத்த ஜனவரி வந்தா என்ன ஆயிரும், ஜக்காத்து நான் கொடுக்கணும் அவங்க சட்டம் சட்டத்தின்படி. இப்ப என்ன செய்யணுமா, டிசம்பர் மாசம் வருதுல, டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு என்ன செய்யணும், பொண்டாட்டி பேர்ல எழுதி கொடுத்துடணும், தண்ணி வச்சுக்கணும். இப்ப என்கிட்ட ஒரு வருஷம் அது இல்ல, ஒரு வருஷம் இருந்தா தானே ஜக்காத்து கடமையாகும். அப்புறமேல் மறுபடியும் என்ன செய்யணும், ரெண்டா கழிச்சு அது தாமான்னு வாங்கிக்கிறேன். இப்ப இன்னைக்கு தான் இன்னொரு வருஷம் ஓடலாம். கொடுத்துற மனைவிட்ட கொடுத்துட வேண்டியது கொடுத்துட்டு என்ன செய்யணும், கொடுத்த உடனே என்னாச்சு, என்கிட்ட ஒரு வருஷம் இருக்கவில்லை, ஜனவரியில வந்து ஜனவரி வரைக்கும் இருந்தா தான் எனக்கு ஜக்காத்து கடமை, நான் டிசம்பர் இருபத்தஞ்சுக்கு என்ன செஞ்சுட்டேன், வேற ஆள் கொடுத்து விட்டேன், இப்ப என்ன போட்டாண்டி அப்படின்னு மனைவி பேர்ல மாத்திக்கிறேன். டிசம்பர் இருபத்தி ஆறுக்கு என்ன பண்ணு, அதை கொடுக்குறியாமான்னு வாங்கிக்கிறேன். மறுபடியும் என்ன செய்யணும், மறுபடியும் டிசம்பர் ஆறுல இருந்து கணக்கு, அடுத்த டிசம்பர் ஆறு இருபது டிசம்பர் இருபத்தி ஆறுல இருந்து அடுத்த டிசம்பர் ஆறு வரைக்கும் வண்டி ஓடும். அடுத்த டிசம்பர் இருபத்தி ஆறு வரத்துக்கு என்ன செய்யணும், டிசம்பர் இருபதுல மறுபடியும் ஒருக்கா கொடுத்துக்கிறேன், மறுபடியும் ஒருக்கா வாங்கிக்கிறேன். இப்படியே செய்தால் நீங்க ஜக்காத்து கொடுக்காமயே வண்டி ஓட்டலாம். உலகத்துக்கு கணக்கு சரி, அல்லாவுக்கு ஜக்காத்து அல்லாவுக்கு தான் கடமையாக்கணா. இவர்கள் வந்து நம்ம ஜக்காத்துல என்னமோ நம்மளுக்கு பெரிய கொப்பளிக்குது. யாருக்கு? இந்த தீனை காப்பாற்ற வந்த உலமாக்களுக்கு வந்து கரெக்டான ஆய்வு அடிப்படையில் நம்ம ஏதாவது சொன்னோம்னா Islam த்தின் அடிப்படையான கடமையோடு விளையாடுகிறார்கள், நீ ஜக்காத்து டோட்டலா இல்லாம ஆக்குற அளவுக்கு எழுதி வைத்திருக்கிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். நம்ம ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுகிறோம். அதோட இவர் எதனால மக்கள் கோபப்பட்டாங்க என்று கேட்டால் நீங்க விளங்கிக்கணும், மக்களுக்கு இந்த அறிஞர்களுக்கெல்லாம் கடுமையான ஆத்திரம் வருவதற்கு என்ன காரணம்னு கேட்டா, Quran சுன்னா இந்த ரெண்டு அடிப்படையை தூக்கி போட்டுவிட்டு அந்த வெறும் அந்த என் அறிவுக்கு இருந்தாலும் ஏத்துக்கிடுவேன், அதுக்கு தகுந்த மாதிரி Quran உக்கு வந்து இவர் விளக்கம் கொடுத்துக்கிறது, அதுக்கு தகுந்த மாதிரி Hadhees களை கூட நிராகரிக்கிறது என்கிற மாதிரியான இவருக்கு பேர் அஸ்ஹாபுர் சாஹிபுர் ரைன்னு இவருக்கு பேர். அதாவது சுய அவர் சொந்த அபிப்பிராயத்தின்படி தீர்ப்பளிக்கக்கூடியவர். Quran Hadhees லாம் இல்லை. இதெல்லாம் தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னா அது அதுக்கு வழி சொல்லி தந்துருவார். இது என்ன செய்யலாம், அது என்ன செய்யலாம். ஒரு தண்ணியே ஒரு அடிக்க நினைக்கிறான், அவர்கிட்ட போய் தண்ணி அடிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா, தண்ணி அடிக்கணுமா, இப்படி வேணா தண்ணி அடிக்க அதுக்கு ஒண்ணு குற்றம் வராது இப்படின்னு ஏதாவது செஞ்சிருவாரு. விளையாட்டுக்கு சொல்லவில்லை, உண்மைக்கும் இந்த இதை சொன்னா சொல்ல மாட்டாரு, உண்மைக்கும் கிதாபுல் ஹியலுங்கிற நூல் அவர் தான் சொல்றாரு. எப்படி சொல்றாரு, அதில் எத்தனை ஹலால்களை அவர் ஹராமாக்கி இருக்கிறார், எத்தனை ஹராமுகளை ஹலாலாக்கி இருக்கிறார். இந்த கிதாபை பாத்தீங்களா? அப்ப இந்த கிதாபுல் ஹியல் என்பதுதான் அவர் எழுதிய நூல். உலகத்தில் இன்னைக்கு இல்லை. அவர் அவருடைய நூல்களை இருட்டடிப்பு செய்து மறைத்து விட்டு அவருடைய சீடர் என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா, அவர் சொல்ல இவங்களா சில கருத்துக்களை சொல்லி அது அபூ ஹனீஃபாவுடைய மதுஹப்னு சொல்லி உண்டாக்கிட்டாங்களே தவிர இந்த மதுஹபுக்கு அவருக்கு சம்பந்தம் கிடையாது. அவருடைய மதுஹபை நமக்கு கொண்டாந்து நிப்பாட்ட பாத்தீங்கன்னா கிதாபுல் ஹியலை தேடி பார்த்து கொண்டு வாங்க.
அது சரியான சமுதாயம் பரிசீலிக்கட்டும். அப்ப மக்களுக்கு என்ன செய்யும், ஓ இதான விஷயம் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். அப்ப இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் உள்ளவராகத்தான் அன்றைக்கு இருந்த எல்லா அறிஞர்களாலும் இவர் வந்து கொத்தி கொதறப்பட்டார். ஆனாலும் இதையெல்லாம் தூக்கி அடிக்கிற விதமாக என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இவங்க வந்து அபு ஹனீஃபாவுடைய புகழை மேலோங்க செய்வதற்காக வேண்டி சில தவறான செய்திகளை எல்லாம் தங்களுடைய நூல்களில் முன்னுரையில் எழுதுவார்கள். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், அபு ஹனீஃபா இமாம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சுபுவுக்கு, அதாவது இஷாவுக்கு செய்த ஒழுவை கொண்டு சுபுகு தொழுகையை தொழுவார்கள். இஷாவுக்கு ராத்திரி ஒழு செய்யறோம்ல, அந்த ஒழு செஞ்சுட்டு சுபுகு தொழுகிறாருன்னா தூங்க மாட்டான்னு அர்த்தம். இஷாவுக்கு ஒழு செஞ்சுட்டு அந்த ஒழுவை கொண்டே சுபுகு தொழுகிறாருன்னா தூங்க மாட்டான்னு அர்த்தம். தூங்க மாட்டார்னு மட்டும் அர்த்தம் இல்ல, ஒண்ணுக்கு போக மாட்டான்னு அர்த்தம், வெளிக்கு போக மாட்டான்னு அர்த்தம், மனைவியோட குடும்பம் நடத்த மாட்டான்னு அர்த்தம். இஷாவுக்கு செஞ்ச ஒழுவை கொண்டு சுபுகு தொழுகிறாரு. ஒரு நாளைக்கு இல்ல, நாற்பது வருஷம், நாற்பது நாளைக்கு கூட இல்ல, வாழ்ந்ததே எழுபது வருஷம். எண்பதுல பிறந்து நூத்தி ஐம்பதுல அவர் இறந்து போயிடுறாரு. ஒரு இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணிருந்தான்னு வைங்க, எவ்வளவு நாள் பிள்ளைகளுக்கு வாழ்ந்திருப்பாரு இவரு? இவருக்கு மனைவியா வந்த அந்த பொம்பளை என்ன பாடுபட்டிருக்கு? இஷாவுக்கு செஞ்ச உழவை கொண்டு டெய்லி சுபுகத்தில் நாற்பது வருஷம் தொழுகிறாருன்னு சொன்னா இவருக்கு மனைவிக்கு என்ன மாதிரி தொடர்போ டச் ஏதாவது இருந்திருக்குமா? மனைவிக்கு செய்யற கடமை செஞ்சு இதெல்லாம் செய்யல அவரு. இவருடைய இமேஜ், இதெல்லாம் இமேஜ் நினைச்சுக்கிறது. எப்படி ஆள் தெரியுமா? இஷாவுக்கு செய்த உழவு துருள் முக்தார் எழுதி வைத்திருக்கிறார்கள். இஷாவுக்கு செய்த முதல் வால்யூம்ல முன்னுரையில பீடிகையில முகத்திமாவில சொல்லுகிறார்கள், இஷாவுக்கு செய்த ஒழுவை கொண்டு அபு ஹனீஃபா இமாம் நாற்பது வருஷம் சுபுஹ் தொழுதாரு. அதே மாதிரி ஐம்பத்தஞ்சு ஹஜ் பண்ணியிருக்கிறாரு. அபு ஹனீஃபா இமாம் என்ன பண்ணிருக்காரு? ஒரு ஹஜ் ரெண்டு ஹஜ் பண்ணல, ஐம்பத்தஞ்சு தடவை ஹஜ் பண்ணியிருக்கிறாரு. ஐம்பத்தஞ்சு தடவை வாழ்ந்து எவ்வளவு எழுபது வருஷம் வாழ்ந்திருக்காரு. பதினஞ்சு வயசுல ஆரம்பிச்சிருக்காரு போல இருக்கு. ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆரம்பிச்சாலும் அதுல மூணு வருஷம் ஜெயில இருந்து விட்டாரு. பதினஞ்சு வயசா பதினஞ்சு வயசையும் ஜெயிலையும் கழிச்சுட்டா கூட ஐம்பத்தஞ்சு வர மாட்டேங்குது. ஆனா வாழ்ந்தது எழுபது நீனே சொல்ற, ஐம்பத்தஞ்சு வருஷம் ஹஜ் பண்ணாருங்கிற, ஜெயில மூணு வருஷம் கொண்டு போட்டு விட்டாங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஹஜ்ஜுங்கிற பேச்சுக்கு புழு பருவ வயசு அடைகிறதுக்கு முன்னாடி அந்த பேச்சுக்கு இடமே இல்லை. அப்ப என்ன என்ன ஹஜ் செஞ்சாரு? கூஃபாவில மதீனாவோட கூட இருக்கிற ஆள் கிடையாது, மக்காவோட கூட இருக்கல இவரு. மக்காவோட இருந்தா கூட சும்மா அஞ்சு வேளை தொழுவ போற மாதிரி ஹஜ் செஞ்சுட்டு வந்துடலாம். இதுக்கு ரிஸ்க் எடுத்து பிரயாணம் பண்ணி கூஃபாவுல இருந்து ஈராக்ல இருந்து புறப்பட்டு என்ன செய்யணும், அல்லது பாக்தாதுல இருந்து புறப்பட்டு அங்க போகணும். ஐம்பத்தஞ்சு ஹஜ் பண்ணினார்கள். உங்களுக்கு முடியுமா? எப்படிப்பட்ட ஆளு இப்படின்னு இமேஜ் ஏற்றுவதற்காக வேண்டி இதுலதான் நிக்கிற விஷயம். அவர் சொன்ன புஸ்தகத்தை கொண்டாந்து காட்டுப்பா. இல்ல எதிரிகள் அழித்து, எதிரிகள் ஏன் அழிக்க, எதிரிகள் அழிச்சுட்டாராம். யாரு? ரஹமத் ஆறு பத்திரிகைன்னு ஒரு பத்திரிகை வந்துச்சுங்க. அதனுடைய ஆசிரியர் வந்து ஜமாத் உலமாவுடைய தலைவர் கலீல் ரஹ்மான் ரியாஜி அவர்கள் இருந்தார்கள். அதுல அவர் எழுதுறார், அபு ஹனீஃபாவுடைய கிதாபு என்னன்னு ஒருத்தன் கேள்வி கேட்கறான் கேள்வி பதில் பகுதியில. அவர் பதில் எழுதுறாரு, அவர் நிறைய எழுதினாரு, எதிரிகள் பொறாமைப்பட்டவருடைய நூல்களை எல்லாம் அழித்து விட்டார்கள், இப்ப அபு ஹனீஃபா எழுதின கிதாப் ஒண்ணும் கூட இல்ல, இருந்தா ஹனபி மதம் இருந்திருக்காது. அவர் எழுதுற நூல் ஏதாச்சும் நீ நிஜமா இருந்தா ஒரிஜினல் நூல் என்ன இருந்திருக்காது, அவர் பேர்ல சொல்ற எந்த சித்தாந்தமும் நின்று இருக்காது. இதை நானா எட்டுக்கிட்டியா சொல்றேன். அவர் காலத்தில் வாழ்ந்த அறிஞர்கள், இந்த அறிஞர்களை இவர்களும் அறிஞர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். யார் ஹனபியலாக இருக்கிறார்களோ அவர்களை யாரெல்லாம் அறிஞ்சிருக்கிறாங்க? சுஃபியான் சௌரி சைத்தான் என்ன இப்லீஸ்ன்னு சொல்றீங்களா? சுஃபியான் சௌரி இப்லீஸ் நீங்க சொல்லிடுவீங்களா?
அவுசாயி சொல்லுவீங்களா? அப்துல்லா இப்னு முபாரக் அவங்க தானே சொன்னாங்க, நானே சொல்றேன், அவங்க சொன்ன எடுத்தானே சொல்றேன். அப்ப நம்ம சொல்லணும் வைங்க, அவன் இப்படி சொல்ற இப்படி இப்படி சாணி என்ன திட்டுவாங்க. நான் சொல்லவில்லை, இது நான் எங்க வர போய் பார்த்தேன், நான் அவர் காலத்துல வாழ்ந்தவன, நான் இருக்கிற ரெக்கார்டுகளை எடுத்து நான் உங்கள்ட்ட தர்றேன், இது சொன்னார்கள் என்பது நிரூபிப்போம். அப்ப அந்த மாதிரியான விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இறைவனை நூறு தடவை கனவுல பார்த்தாரு, அந்த இமேஜ் ஏத்துறார்கள். அப்போ அவருடைய கருத்துக்களை பின்பற்றுறதுக்கு இல்ல, தங்களை ஹனபின்னு சொல்லிக் கொள்வதற்காக என்ன பண்றது, கட்டுக்கதைகளை உண்டாக்கி நூறு தடவை கனவுல அவர் வந்து இறைவனை பார்த்திருக்கிறாரு. இறைவனை யாரும் பார்த்ததில்லை, எப்படி இருப்பான்னு யாருக்கும் தெரியாது. மறுமையெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே விளக்கிவிட்டோம். நேரா முதல்ல கனவுல பார்த்தாலும் நினைவுல பார்த்தாலும் நினைவுல பார்த்தாலும் கனவுல பார்க்கல, இறைவனை தான் பார்த்து எப்படி முடிவு பண்ணாரு? கனவுல பார்த்தது இறைவன் தானே, இவர் ஒரு என்னத்தை பார்த்தான்னு வைங்க, அது இறைவன் தான் எப்படி ஒரு முடிவு பண்ணாரு? அல்ல செய் ரசூலுல்லாஹ் வடிவத்தெல்லாம் சைத்தான் வரமாட்டான், நான் தான் அல்லான்னு சொல்லிட்டு வருவோம், அதுக்கு எந்த ஒரு வரமாட்டான்னு எந்த ஒரு தடையும் கிடையாது. சைத்தான் வந்து நான் தான் அல்லான்னு கூட வந்திருப்பான். கனவுல ஒரு பார்த்தாருன்னா எப்படி அல்லா அல்லா எப்படி முதல்ல தெரிஞ்சாதான் இவன் அல்லான்னு சொல்ல முடியும். நம்ம பார்த்தது இல்லையே, அல்லாஹ் ஆல்ரெடி நம்ம பார்த்திருந்தோம்னு சொன்னா இதான் அல்லான்னு சொல்லலாம். நம்ம யாரும் பார்க்கலையா? நூறு தடவை பார்த்தோம், ஒரு தடவை ரெண்டு தடவை பார்க்கலையா? நூறு தடவை அல்லாஹ் கனவுல பார்த்தாரு, பார்த்துட்டு கொண்டு சொன்னார். எந்த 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 புத்தகத்துல சொன்னார் அவர் சொல்லு பார்ப்போம். கனவு கண்டா கனவு கண்டவனுக்கு அல்லாஹ்வுக்கு தான் தெரியுங்க, யாரும் சொல்ல முடியாது. ஊ ஊமை பெண்ணு கனவு கண்டானா உலகத்துக்கு யாருக்கும் தெரியாது. கனவு கண்டது ஊமையா இருந்தாலும் வைங்க, அந்த கனவு அவளோட போய்விடும். ஊமை கனவு கனவுன்னு சொல்றாங்க, கனவுங்கிறே பார்த்தவனு தான் தெரியும். இந்த மாதிரி பொய். அது மாத்திரம் இல்ல, ஒரு நாள் காபத்துல்லாவுக்கு நுழைந்தார். நுழைந்ததை செஞ்சார். ஐம்பத்தஞ்சாவது ஹஜ்ஜி தான். ஐம்பத்தஞ்சாவது ஹஜ்ஜின் போது எழுதி வச்சுக்கிறாங்க, காபாவுக்குள்ள நுழைகிறார், அல்லாஹ் வணங்க ஆரம்பிக்கிறார். எப்படி இருக்கிறாரு? ஒத்த கால அப்படி நின்று கொண்டு, ஒத்த கால அந்த காலுக்குள்ள தூக்கி வைத்துக் கொண்டு பதினஞ்சு ஒத்த கால் நின்று பதினஞ்சு ஜுசு ஓதுறாராம். ரெண்டு ரக்கா தொழுகிறாராம். ஒரு ஒரு ரகாத்துல எத்தனை ஜுசு ஓதுறாராம்? பதினஞ்சு ஜுசு ஓதுறாராம். ஒத்த கால நின்று தடுக்க மார்க்கம் தடுக்கப்பட்டிருக்கிறது. ஒத்த கால நிற்பது நம்ம ரிஸ்க் எடுத்துக் கொள்வது இயற்கையாக தான் மனுஷன் நிக்கணும். ஒரு கைத்தை கட்டிக்கிட்டு இந்த மாதிரி பல வேலைகள்லாம் செய்யும் பொழுது சகாபாக்கள் ரசூலுல்லாஹ் கண்டிச்சிருக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, ஒத்த கால நின்று ஒரு பதினஞ்சு ஜுசு ஓதி முடிச்சாராம். அதுக்கப்புறம் ருக்குலாம் செஞ்சு கிஞ்சி முடிச்சு மரம் எந்திரிச்சு இந்த காலில் வச்சுக்கிட்டு, இந்த காலில் நின்று இந்த காலத்துக்கு மேல வச்சுக்கிட்டு அப்புறம் ஒரு பதினஞ்சு ஜுசு ஓதுனா போது நடக்குமா? மனுஷனுக்கு முடியுமா? ஒத்த காலில் வந்து ஒரு இரவுல இப்ப முப்பது ஜுசு ஓதுனா Quran ஓதுறதா இருக்குமா? அப்படி ஓதலாமா? மார்க்கத்துல நிறுத்தி நிதானிச்சு ஓதுனால் அந்த இஷாவுல இருந்து சுபுக்குள்ள இந்த ஓதி ஓதி முடிச்சிட இயலுமா? ஒழுங்கா ஓதுனா அது மனிதனுக்கு சாத்தியப்படுமா? அது ஒழுங்கான அழுத்தம் திருத்தமா இருக்குமா? அனுமதி இருக்கிறதா? முதல்ல மூணு நாளைக்கு குறைவா Quran ஐ முடிக்க கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தடுத்திருக்கிறாங்க. இவர் என்ன செய்யறாரு? ஒரு ராத்திரில முடிச்சாருங்கிறாங்க. தொழுகிற முறையே ஒத்த கால நின்று தொழுகிற முறை Islam த்துல இல்லாது, நொண்டிக்கு தான் அனுமதி இருக்கிறது. நல்லவனுக்கு வந்து ஒத்த கால நிக்கிறதுன்னு இல்ல, அனுமதி கிடையாது. அப்படி செஞ்சிருக்காரு என்றெல்லாம் வருகிறது. இந்த மாதிரி அவர் செஞ்சவனை பார்த்தோம் அல்லாவுக்கு என்ன வந்துச்சான்? இறக்கம் வந்து அல்லாஹ் கூப்பிட்டான், அபூ ஹனீஃபாவே. அவருக்கு வஹி வந்திருக்கு பாருங்க, வஹி. அபூ ஹனீஃபாவை நல்லா ரசூலுல்லாவோட வஹி முடிஞ்சு போச்சு. காபத்துல்லாவிலும் சத்தம் வந்துச்சான், அபூ ஹனீஃபாவே கது கஃபர்னா லக, உன்னை மன்னித்து விட்டோம்.
என்ன வணக்கம், என்ன வணக்கம் பண்ணிவிட்ட, இந்த காலில் பதினஞ்சு அந்த காலில் பதினஞ்சு அல்லாவுக்கு குஷி ஆகி போச்சான். ரசூலுல்லாவோட மிஞ்சிருக்காரு இவரு, ரசூல்லா செய்யாத வணக்கத்துல செஞ்சிருக்கிறாரு. அல்லாவுக்கு பயங்கர சந்தோஷமா போய் அல்லாஹ் கூப்பிட்டானா கது இதெல்லாம் துருள் முக்தார்ல இருக்குதுங்க முன்னுரையில. கது கஃபர்னா லக்க, உன்னையும் மன்னித்து விட்டோம், ஒளி மன்னித்த பாக்க, உன்னை பின்பற்றுறாங்களே அவங்களையும் மன்னிச்சிட்டோம். எது வரைக்கும் மன்னிச்சிட்டோம்? அமிம்மன் கான் அலா மதுஹபிக்க, உன் மதுஹபிலே இருக்கிறார்களே அவர்களை எல்லாம் மன்னித்து விட்டோம். இலா யௌமில் கியாமா, கியாம நாள் வரைக்கும் உன் மதுஹபில் இருக்கிற எல்லாத்துக்கும் மன்னிச்சாச்சு. அப்ப ஹனபின்னு சொல்லி கொண்டால் தண்ணி அடிக்கலாமே, அல்லாஹ் மன்னிச்சு அட்வான்ஸா தண்ணி அடிக்கலாம், விபச்சாரம் பண்ணலாம், கொள்ளை அடிக்கலாம், கொலை செய்யலாம், பொய் பொய் சொல்லலாம், புழுவலாம். அதனாலதான் புழுகி கொண்டிருக்கிறார்கள். நீங்க நினைச்சு பாப்பீங்கல்ல, கொஞ்சம் கூட இரையச்சம் இல்லாம Quran ல இல்லாத Quran சொல்றாங்க, Hadhees ல இல்லாத அது கொஞ்சம் கூட பயப்பட மாட்டாங்களா அல்லாஹ்வுக்கு நினைக்கிறீங்கல்ல? உங்களுக்கு நினைப்பு வரவே இல்லை. நமக்கு தெரியல உண்மை, ஏன் உலமாக்களுக்கு தெரியலன்னு உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குதுல்ல? ஏன் அப்படி இருக்குதுன்னா மதரசாவுல சொல்லி கொடுக்குறாங்க, நீ பாவம் செய்யறதுக்கு பயப்படாத. இன்னும் சொல்ல போனால் இவர் இவர் மீது அப்செக்ஷன் பண்ண விஷயங்கள் மூணு விஷயங்கள். ஒண்ணு வந்து சொந்த அபிப்பிராயை கொண்டு தப்பையெல்லாம் நியாயப்படுத்துவார், நியாயத்தெல்லாம் தப்புன்னு காட்டக்கூடிய ஒரு போக்கு. ரெண்டாவது அவர் செஞ்ச தப்பு வந்து ஹுரூஜ், அதாவது ஆயுதம் தாங்கி புரட்சி பண்ணலாம் என்று சொல்லக்கூடிய ஹுரூஜ். மூணாவது அவருடைய கொள்கை முர்ஜியாக்கள் சொல்ல, அந்த கொள்கை நான் விளக்கவில்லை. முர்ஜியாக்கள் ஒரு கூட்டம் இருந்தார்கள். முர்ஜியாக்கள் என்ன? அதாவது எந்த பாவத்தை வேண்டாலும் செய்யலாம், அல்லாஹ் மன்னிப்பான். நம்ம அல்லாஹ் வந்து கருணை உள்ளவன், ரஹ்மான மட்டும் தான் பார்க்கணுமா. முர்ஜியாக்கள் என்ன செய்யலாம்? கலிமா சொல்லிட்டு இல்லப்பா, அப்புறம் நீ தண்ணி அடிச்சா என்ன என்ன பண்ணி பட்டு சொல்லு போ, என்ன வேணாலும் பண்ணிக்க, இப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனையை அந்த கொள்கை கொண்டவராய் இருந்தார் என்று இவர் மீது அன்றைக்கு அவர் மீது கோபப்பட்டவர்கள் வந்து இந்த கருத்தை எடுத்து வைத்தார்கள். அதுக்கு ஏற்றவாறு இவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள், உன்னை மன்னிச்சுட்டேன், உன்னை மட்டும் மன்னிக்கல, கியாம நாள் வரைக்கும் அனபின்னு சொல்லிக் கொண்டார்களே. ஆனால் அதனாலதான் விட்டு அடிக்கிறது கத்தம் பாத்தியா, மார்க்கத்தின் பெறால் என்ன வேண்டாலும் செய்யலாம், நமக்கு தான் அபு ஹனீஃபாட்ட எல்லாம் மன்னிப்பு அட்வான்ஸா கொடுத்துட்டானே அப்படின்னு சின்ன வயசுல பத்து வயசு பையனை கூட்டி கொண்டு வச்சு இதெல்லாம் ஓதி கொடுத்து மூளையை செலவு பண்ணி ஆலிம்சான் அனுப்பி வைக்கிறதுனால அவங்களுக்கு என்ன செய்யுது, இந்த மாதிரி பொய் சொல்வதற்கோ மார்க்கத்தில் விளையாடுவதற்கோ கொஞ்சம் கூட பயம் வருவது கிடையாது. ஏன் மனுஷனுக்கு பயம் வரணும்? ஒரு ஒரு வீட்டுல அப்பா இருக்கிறான், பிள்ளைகிட்ட சொல்றான் என்ன வேணாலும் பண்ணிக்கிற மன்னிச்சிருவேன், நான் அப்படி அந்த பிள்ளை எப்படி இருப்பான், அந்த மாதிரி லைசன்ஸ் கொடுக்கப்பட்டு அனுப்பப்படுறார்கள். அதே மாதிரி வந்து அவங்க சொல்றாங்க, அடுத்த பையன் பாருங்க, ரசூல்லா சொன்னாங்களாம், ரசூல்லா சொன்னாங்களாம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறார்களே அவங்க என்னை வைத்து பெருமை அடைந்தார்கள். அது உண்மைதான். ரசூல்லா வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை விட பல மடங்கு உயர்ந்தவர்கள். அவர் தகப்பன்கிறவர்கள் முந்தையவராக இருந்தாலும் சிறப்பு என்ற வகையில் ரசூல்லா உயர்ந்து விடுவார்கள். அப்ப யாரை கொண்டு யார் பெருமை அடிப்பா? ஆதம் கொண்டு ரசூல்லா பெருமை அடிக்க தேவையில்லை. ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் யாரை கொண்டு பெருமை அடிப்பாங்க? நான் யாரு தெரியுமா, முகமதுடைய தாத்தா அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பெருமை அடிக்கலாம். ரசூல்லா வந்து நான் யார் தெரியுமா, ஆதமுடைய பேரண்டு பெருமை அடிக்கலுமா? அப்படி பெருமை கூடுதலா இல்ல. ரசூல்லாவோட ஒப்பிடும் பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அப்படியான அவ்வளவு பெருமைகள் அதிகம் இல்லை. அப்ப யாரை கொண்டு யார் பெருமை அடிப்பா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்னை கொண்டு பெருமை அடித்தார்கள். ஆனால் நான் என் உம்மத்திலே ஒருவர் வருவார் அபு ஹனீஃபாண்டு, அவரை வச்சுதான் எனக்கே பெருமை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் எழுதி வச்சுக்கிறாங்க. அப்ப இதுல யார் யாரோட பெருசு? ரசூலுல்லாஹ் ஒண்ணும் இல்லாத மாதிரி ரசூலுல்லாஹ்வுக்கு எதை வச்சுதான் பெருமையா? என் உம்மத்துல ஒருத்தர் வருவார் அபு ஹனீஃபான்னு, அதனால எனக்கே பெருமை. இப்படி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா? இவரை பத்தி முன்னறிவிப்புன்னு சொல்லி எழுதி வச்சு அப்படியே மூளையை கழுவி, அதுதான் ஹனபி ஹனபின்னு உண்டா ஜாஸ்தியா உண்டான காரணமே என்ன? மூளைச்செலவு. அழகான முறையில மூளைச்செலவை பண்ணுகிறார்கள். அது மாத்திரம் இல்ல, இந்த அபு ஹனீஃபாவுடைய இந்த மதுஹப் இருக்கு பாருங்க, இது என்னமோ நம்ம பின்பற்ற மதம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இல்லை, ஈசா நபி அவர்கள் இலா யஹ்கும பி மத்ஹபிஹி ஈசா அலா நபீனா அலைஹி ஸலாத்து வஸலாம், இறுதி காலத்தில் ஈசா நபி வந்து ஹனபியாக இருந்துதான் அவர் மதுஹப்படி தான் தீர்ப்பளிப்பார்கள். ஒரு நபி வந்து இவரை பின்பற்றி ஹனபி மதுஹப்பை பின்பற்றக்கூடியவராக இருந்து தீர்ப்பளிப்பார்கள் என்றெல்லாம் எழுதியிருக்கிறாங்க, எழுதி வைத்திருக்கிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அதனால வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப ஓவராக அவரை பற்றி என்ன செய்யறாங்க, எழுதி வைத்திருக்கிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அதனால வந்து இந்த மாதிரி ஒரு புகழ்னால நிக்குது. இவருடைய எழுதப்பட்ட நூல்கள் எல்லாம் இருட்டடிப்பு செய்ததை வைத்து பார்க்கும் பொழுது எதனால் இது வந்து இருட்டடிப்பு செய்யப்பட்டுச்சு, இருட்டடிப்பு செய்யப்பட்ட பிறகு இந்த சித்தாந்தம் எப்படி உலகத்துல பரவுனுச்சு என்றெல்லாம் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆச்சரியப்பட தேவையில்லை, அதற்கெல்லாம் ஏற்கத்தக்க தகுந்த காரணங்கள் இருக்கின்றன. இதனுடைய தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம், வரும் பொழுது தொடர்வோம். இப்போதைக்கு தற்காலிகமாக நம்ம இந்த தொடரை நிறுத்திக் கொள்கிறோம். இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து ஒரு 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 திட்டம் விட்டு இந்த தலைப்பை, ஏன்னா இதுல வந்து இதுல சொன்ன பல செய்திகள் எல்லாம் எனக்கே ஒரு எழுபத்தஞ்சு சதவீத செய்திகள் எனக்கே புதுசு தான். நான் இதுக்குன்னு தேடுறேன், Quran பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த வரலாறுகள் எல்லாம் நமக்கே தெரியாத விஷயங்கள் தான், தேடி கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டிய, தோண்டி தோண்டி எடுக்க வேண்டிய மேட்டர்களாக இருக்கிறது. அதனால இப்ப நம்ம நமக்கே நிறைய விஷயங்கள் புதுசா தெரிந்த விஷயங்கள் தான் இருக்கிறது. அப்ப இந்த நம்ம இஸ்லாமிய வரலாறு எப்படி நடந்துச்சு போனுச்சு என்பதையெல்லாம் நம்ம அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப நம்ம வந்து நூத்தி ஐம்பது வரைக்கும் நிற்போம். ஹிஜ்ரி நூத்தி ஐம்பது வரைக்கும் ஒரு பகுதி. இதே நூத்தி ஐம்பதுக்குள்ள மாலிக் இமாம்லாம் வர்றாங்க. அது அந்த ஒரு பாட்டு இருக்கிறது. நூத்தி ஐம்பதுல மன்சூருடைய ஆட்சியில் அபு ஹனீஃபா இமாமை பற்றியும் அவரை பற்றி உள்ள விமர்சனங்களையும் நிறைய உரைகளையும் நம்ம பார்த்து விட்டோம். இனி வந்து அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம என்ன செய்வோம், ஒரு நாள் நம்ம திட்டமிட்டு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு இதோட இந்த நிகழ்ச்சியை நம்ம முடிவு செய்து கொள் நிறைவு செய்து கொள்கிறோம். நாளைய தினம் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மாதம் நடந்த இந்த தலைப்பை குறித்து.